ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு முறை மகாமுனிவர் அவருடைய மடத்திலிருந்து பக்கத்து ஊருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொண்டார். அவருடைய மடத்தின் சம்பிரதாயத்திற்கு உட்பட்டு மகாமுனிவருக்கு பல்லக்கு தாங்கிகள் தோள் கொடுக்க பயணம் துவங்கியது. முதலில் ஒரு குக்கிராமம் வழியாக எத்தனிக்கப்பட்ட பயணம் ஏதோ காரணங்களால் வேறு வழியாக தொடர்ந்தது. ஒரு வயசான விவசாயம் செய்யும் மூதாட்டி அத்யந்த பக்தை, முன் சொன்ன குக்கிராமத்தை சேர்ந்தவள். மகா முனிவரின் வருகைக்காக விடியல் முதல் தெரு ஓரத்தில் காத்திருந்தாள். மகா முனிவரின் பயண வழி மாறியது அவளுக்கு தெரியாது. அவளுடைய கிராமத்தை சேர்ந்த சிலர் அவளிடம் தெரிவித்தார்கள், மகாமுனிவர் பயணம் வேறு வழிக்கு மாறியுள்ளது, இங்கே நீ காத்திருப்பதால் எந்த பயனும் இல்லை. மூதாட்டிக்கு அவர்கள் வார்த்தையில் நம்பிக்கை இல்லை. அவர்களிடம் எப்படியும் பெரியவர் என்னை சந்திக்காமல் போகமாட்டார் என்று திடமாக காத்திருந்தாள். முனிவரை சுமந்து சென்ற பல்லக்கு தாங்கிகள் சில தூரம் கடந்த பின் முனிவரின் திரு உள்ளப்படி சிறிது இளைப்பாறுதலுக்காக பக்கத்திலுள்ள வயல் பரப்பில் அமர்ந்தார்கள். ஒரு பத்து நிமிடம் கழித்து பல்லக்கின் திரையை விலக்கி முனிவரிடம் பயணத்தை தொடரலாமா என்று வினாவிட எத்தனிக்கும் போது பதில் வராததால் உள்ளே பார்த்தபோது பல்லக்கு வெறுமையாக இருந்தது. நாம் அறியாமல் பெரியவர் எங்கே போயிருக்கக்கூடும் என்று பதட்டத்துடன் அங்கும் இங்கும் தேடத் துவங்கினர். சிறிது நேரம் கழித்து பெரியவரின் குரல் பல்லக்கில் இருந்து கேட்டது. புறப்படலாமா குழந்தைகளா? ஆச்சரியத்தினால் பல்லக்கு தாங்கிகள் ஸ்தம்பித்து இருந்தார்கள். நமக்கு தெரியாமல் பல்லக்கிலிருந்து எப்போது வெளியே சென்று எப்போது திரும்புகிறார் மகான்? இன்னொரு பக்கம் குக்கிராமத்திலிருந்த பாட்டி மிகுந்த மகிழ்ச்சியுடன், ஊர்க்காரா என்ன சொன்னா என்ன, பெரியவரைப் போல ஆகுமா? இந்த ஒரு ஏழை கிழவிக்காக எத்தனையோ தூரம் பல்லக்கிலிருந்து இறங்கி நடந்து வந்து தரிசனம் கொடுத்தாரே, அவர் சாட்சாத் பகவான்தான் என்று மிகுந்த மன நிறைவுடன் வீடு திரும்பினாளாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.